வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே சம்பந்தப்பட்டது. நம்ம வீட்ல இருக்கிற கரண்ட் பிரச்சனை.
ஆமா, இது இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம்.
இப்போ நீங்க ஒரு புது வீடு வாங்குறீங்க இல்ல கட்டுறீங்கன்னு வச்சுப்போம். PowerBackup பத்தி யோசிக்கும் போது என்னெல்லாம் உங்க மனசுக்கு வரும்?
ஒரு பெரிய இன்வெர்டர்.
அதுக்கு ஒரு ராட்சச பேட்டரி.
ஆமா, ஒரே வயர் குழப்பம், இதெல்லாம் தானே. பல வருஷமா இதுதான் நம்ம யதார்த்தமா இருந்திருக்கு.
கரெக்ட். சரி, இத ஒரு நிஜமான சூழ்நிலையோட பொருத்தி பார்ப்போம். நம்மளோட ஒரு நேயர் அனிதான்னு வச்சுக்கலாம். அவங்க சென்னையில இருந்து வேலை பார்க்குற ஒரு ஃப்ரீலான்ஸ் டிசைனர்.
ஓகே.
ஒரு முக்கியமான கிளையண்ட் கால் நடுவுல கரண்ட் கட் ஆகுறது, கஷ்டப்பட்டு செஞ்ச ஃபைல் கரப்ட் ஆகுறதுன்னு அவங்களுக்கு பவர் கட் ஒரு பெரிய தலைவலி.
புரியுது, இது நிறைய பேரோட பிரச்சனை.
ஆமா, அனிதா மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பழைய பிரச்சனைக்கு ஒரு புதுமையான தீர்வு என்ன இருக்கு? அதைத்தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம். நீங்க கொடுத்திருக்கிற தகவல்களை வச்சு ஆரம்பிக்கலாமா?
அருமையான தொடக்கம். ஏன்னா தொழில்நுட்பம்ங்கிறது வெறும் எண்களும் தகவல்களும் இல்ல, அது அனிதா மாதிரியான மக்களோட அன்றாட வாழ்க்கையை எப்படி சுலபமாக்குதுங்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட். அப்போ அந்த பழைய முறையில இருக்கிற சிக்கல்கள்ல இருந்து ஆரம்பிப்போம். இன்வெர்டர், பெரிய லெட்-அசிட் பேட்டரி, சில பேர் ஜெனரேட்டர் கூட வச்சிருக்காங்க. இது பார்க்கவே ஒரு பெரிய செட்டப் மாதிரி இருக்கு.
செட்டப்னு சொல்றதை விட ஒரு பெரிய தலைவலின்னு சொல்லலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
முத பிரச்சனை, இதுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பே இருக்காது. இன்வெர்டர் ஒரு கம்பெனியா இருக்கும், பேட்டரி வேற ஒரு கம்பெனியா இருக்கும். ரெண்டையும் தனித்தனியா வாங்கி
ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு இணைக்கணும்.
இந்த பெரிய பேட்டரிய வைக்கவே ஒரு தனி இடம் வேணும். பால்கனிலயோ படிக்கட்டுக்கு அடியிலயோ வச்சா அது பார்க்கவே அசிங்கமா இருக்கும்.
அதோட வயரிங் மொத்த இடத்தையும் குழப்பிடும் இல்லையா?
நிச்சயமா. இடமும் அழகும் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா செயல்திறன்.
அதுதான் முக்கியமான கேள்வி. எல்லா வீட்டு உபயோகப் பொருட்களையும் இதுல இயக்க முடியுமா? முக்கியமா ஏசி மாதிரி விஷயங்களை.
அதுதான் இதோட பெரிய குறைபாடு. முடியாது. பாரம்பரிய லெட்-அசிட் பேட்டரிகளால ஏசி, கீசர், வாட்டர் பம்ப் இல்ல ஒரு அபார்ட்மெண்ட் லிஃப்ட் மாதிரியான அதிக சக்தி தேவைப்படுற பொருட்களை இயக்கவே முடியாது.
ஓஹோ.
கரண்ட் போனதும் வீட்ல சில லைட், ஃபேன் மட்டும் ஓடும். அது ஒரு முழுமையான தீர்வு கிடையாது. ஒரு அரைக்குறை சமாளிப்பு, அவ்வளவுதான்.
அப்போ பராமரிப்பு 2-3 அலகலகு கருவிகள் இருந்தா எதுல பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே பெரிய வேலையா இருக்குமே.
அது ஒரு முடிவே இல்லாத தலைவலி. இன்வெர்டருக்கு ஒரு வருஷம் வாரண்டி, பேட்டரிக்கு வேற வாரண்டி, ஒண்ணுக்கு ஒரு சர்வீஸ் சென்டர். பேட்டரியில பிரச்சனையா இன்வெர்டர்ல பிரச்சனையான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும்.
நீங்க சொல்றத கேட்டா அந்த பழைய செட்டப் மேல வெறுப்பே வருது. ஒரே குழப்பம், பாதி பலன், முழு தலைவலின்னு சொல்றீங்க. சரி, இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு?
இங்கதான் நீங்க கொடுத்த தகவல்கள்ல இருக்கிற ஆல் இன் ஒன் தீர்வு உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பழைய குழப்பங்களுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் இந்த PuREPowerHome. All in ஒன்ங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு தத்துவம்.
தத்துவமா?
ஆமா, இன்வெர்டர், பேட்டரி, சோலார் சார்ஜர், smart கண்ட்ரோலர்னு அத்தனை விஷயத்தையும் ஒரே ஒரு அழகான சுவத்துல மாட்டக்கூடிய பெட்டிக்குள்ள கொண்டு வர்றது தான் இது.
ஒரு நிமிஷம். நீங்க #PowerOfOne அப்படின்னு ஒரு வார்த்தையை உங்க குறிப்புகள்ல பயன்படுத்திருக்கீங்க. அப்போ அதோட அர்த்தம் இதுதானா? ஒரே ஒரு பெட்டி பழைய சிஸ்டம்ல இருந்த நாலஞ்சு கருவிகளை மாத்துதுங்கிறது?
எக்ஸாக்ட்லி, அதுதான் #PowerOfOne. ஒரே ஒரு நேர்த்தியான சாதனம், பிரச்சனைன்னா ஒரே கம்பெனிக்கு ஃபோன் பண்ணா போதும்.
அப்போ ஒரே இன்ஸ்டலேஷன், ஒரே வாரண்டி.
ஆமா. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, அதிக திறன் கொண்ட லித்தியம் பேட்டரி. இது பழைய லெட் ஆசிட் பேட்டரி மாதிரி ஆபத்தான அமிலம் கிடையாது. ரொம்ப பாதுகாப்பானது, ஆயுளும் அதிகம்.
சரி.
ரெண்டாவது, ஒரு ஹைபிரிட் சோலார் இன்வெர்டர். மூணாவது, இதோட மூளையா செயல்படுற ஒரு ஸ்மார்ட் AI control system. உங்க வீட்டு ஹால்ல மாட்டினா கூட இது ஒரு மாடர்ன் கேஜெட் மாதிரி இருக்குமே தவிர ஒரு PowerBackup system மாதிரியே தெரியாது.
ஓகே, பார்க்க அழகா இருக்கு, இடத்தை மிச்சப்படுத்துது, இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா ஒரு சின்ன சந்தேகம். அந்த ஒரு சின்ன பெட்டி ஒரு ஏசி, ஒரு வாட்டர் பம்ப், ஒரு ஃப்ரிட்ஜ்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல இயக்குமா? ஏன்னா ஒரு லிஃப்ட் இல்லனா ஒரு மோட்டர் ஆன் ஆகும்போது அதுக்கு பயங்கரமான சக்தி தேவைப்படுமே. அந்த சர்ஜ் கெப்பாசிட்டியை இது எப்படி சமாளிக்குது?
இது ஒரு நியாயமான சந்தேகம். இந்த சாதனம் வெறும் அழகுக்காக வடிவமைக்கப்படல. இதோட தொழில்நுட்பமே அதிக பழுவை தாங்கறதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. உங்க வீட்ல இருக்கிற ஒன்னு ரெண்டு ஏசி, கீசர், பம்ப், ஃப்ரிட்ஜு, ஏன் ஒரு ரெசிடென்ஷியல் லிஃப்ட கூட இத அசால்ட்டா இயக்கும்.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க கேட்ட அந்த சர்ஜ் கெப்பாசிட்டி, அதாவது திடீர்னு தேவைப்படுற அதிகப்படியான சக்தியை கொடுக்கற திறன் இதுல ரொம்பவே அதிகம்.
சரி சரி. எல்லா வீடுகளுக்கும் ஒரே மாதிரி மாடல் தானா, இல்ல தேவைகளுக்கு ஏத்த மாதிரி வேற வேற ஆப்ஷன்ஸ் இருக்கா?
நல்ல கேள்வி. ஒவ்வொருத்தரோட தேவையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால இதுலயும் பல மாடல்கள் இருக்கு. உதாரணமா அனிதா மாதிரி ஒரு 2 BHK அபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு 3 kVA model போதுமானதா இருக்கும்.
நடுத்தர வீடுகளுக்கு?
அதுவே ஒரு நடுத்தர தனி வீட்டுக்கு 5 kVA model சரியா இருக்கும். இன்னும் பெரிய வீடு, நிறைய ஏசி பயன்படுத்துறாங்கன்னா 12 kVA model இருக்கு.
ஒரு பெரிய பங்களா இல்ல ஆபீஸ்க்கு?
ஒரு பெரிய பங்களா, சின்ன ஆபீஸ் இல்ல லிஃப்ட் கண்டிப்பா இயங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 20 kVA model வரைக்கும் இருக்கு. உங்க தேவை என்னவோ அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு.
ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். சோலார். இன்னைக்கு நிறைய பேர் சோலார் சக்திக்கு மாறிட்டு வராங்க.
ஆமா, அதுதான் இப்போ ட்ரெண்டு.
இந்த சிஸ்டம் சோலார் பேனல்களோட எப்படி வேலை செய்யும்? நான் அதுக்குன்னு தனியா வேற ஏதாவது சாதனம் வாங்கணுமா?
எந்த தேவையும் இல்ல. இது ஒரு ஹைபிரிட் சோலார் ரெடி சிஸ்டம்.
ஹைபிரிட்னா என்னன்னா, இது ஒரே நேரத்துல கிரிட்ல இருந்து வர்ற கரண்ட்டையும் கையாளும், சோலார்ல இருந்து வர்ற கரண்ட்டையும் கையாளும், பேட்டரியும் நிர்வகிக்கும்.
அப்போ நான் இப்போ சோலார் வச்சிருந்தாலும் சரி, இல்ல எதிர்காலத்துல பொறுத்து நினைச்சாலும் சரி,
நேரடியா அதுல இணைச்சிடலாம். பகல் நேரத்துல சோலார்ல இருந்து வர்ற கரண்ட் உங்க வீட்டுக்கு நேரடியா பயன்படும். அதே நேரத்துல இந்த யூனிட்ல இருக்கிற பேட்டரியும் சார்ஜ் ஆயிடும்.
ஒருவேளை வீட்டு தேவைக்கு போக சோலார்ல அதிகமா மின்சாரம் உற்பத்தி ஆனா என்ன ஆகும்? அது வீணாயிடுமா?
வீணாகாது. அதுதான் இதோட அடுத்த பெரிய பிளஸ். அதிகமா உற்பத்தியாகிற மின்சாரத்தை நீங்க கிரிட்டுக்கு திருப்பி அனுப்பலாம், அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
ஓஹோ, அப்போ EB bill குறையுமா?
உங்க பகுதியில நெட் மீட்டரிங் வசதி இருந்துச்சுன்னா நீங்க கிரிட்டுக்கு அனுப்புற ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்துக்கும் உங்க EB பில்ல கழிச்சுக்குவாங்க. இதனால உங்க கரண்ட் பில் கணிசமா குறையும்.
வாவ், அப்போ இது வெறும் PowerBackup சாதனம் மட்டும் இல்ல, ஒரு மின்சார சேமிப்பு சாதனம் கூட.
சரியா சொன்னீங்க. உங்க வீட்டை ஒரு சின்ன மின் உற்பத்தி நிலையமா மாத்துது.
இது உண்மையிலே ஒரு பெரிய மாற்றம். சரி, இப்போ அனிதா மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. கரண்ட் போகும்போது இந்த சிஸ்டம் ஆன் ஆக எவ்வளவு நேரம் எடுத்துக்கும்? என் கம்ப்யூட்டர் ஆஃப் ஆகி ஆன் ஆகுமா? வைஃபை ரவுட்டர் ரீஸ்டார்ட் ஆகுமா?
மிக அருமையான கேள்வி. இதோட மாறுதல் நேரம், அதாவது ஸ்விட்சிங் டைம், 10 மில்லி வினாடிக்கும் குறைவு. 10 ms.
10 milli வினாடியா? அது எவ்வளவு வேகம்!
இது எவ்வளவு வேகமானதுன்னு புரிய வைக்கணும்னா, நம்ம கண் சிமிட்டுற 300ல இருந்து 400 மில்லி வினாடி ஆகும். அதை விட 30 மடங்கு வேகமா இது மாறிடும்.
அப்போ இதோட அர்த்தம்?
இதோட அர்த்தம், கரண்ட் போனது உங்க கம்ப்யூட்டருக்கோ வைஃபை ரவுட்டருக்கோ என் வீட்ல இருக்கிற மெடிக்கல் உபகரணங்களுக்கோ தெரியவே தெரியாது. ஒரு சின்ன பிளிங்க் கூட இருக்காது. அவை தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும்.
உங்களுக்கு கரண்டே போனதே தெரியாது.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு தடையற்ற மின்சாரத்துக்கு இது உறுதி கொடுக்குது.
வாவ், இது உண்மையிலே கேம் சேஞ்சர். சரி, இப்ப இந்த சாதனத்தோட ஸ்மார்ட் அம்சங்களை பத்தி பேசுவோம். இதுல ஸ்மார்ட் AI இருக்குன்னு சொன்னீங்க. அது வெறும் மொபைல் ஆப் தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா?
இது வெறும் ஒரு ஆப் கிடையாது. இது ஒரு முழுமையான அறிவார்ந்த அமைப்பு. முதல்ல ஆப்ப பத்தி சொல்றேன். உங்க மொபைல் போன்ல இருந்தே இந்த சிஸ்டம் முழுசா கண்காணிக்கலாம், கட்டுப்படுத்தலாம்.
என்னென்ன பார்க்கலாம்?
கிரிட்ல இருந்து எவ்ளோ கரண்ட் வருது, சோலார்ல எவ்ளோ உற்பத்தி ஆகுது, பேட்டரியில எவ்ளோ சார்ஜ் இருக்கு, உங்க வீடு எவ்ளோ கரண்ட் பயன்படுத்துதுன்னு எல்லாத்தையும் லைவா பார்க்கலாம்.
இந்த ஆப் மூலமா ஏதாவது செட்டிங்ஸ் மாத்தி பணத்தை மிச்சப்படுத்த முடியுமா?
கண்டிப்பா. தவிர டைம் ஆஃப் டே முறைய பயன்படுத்தலாம். இரவு நேரங்கள்ல மின்சார கட்டணம் குறைவா இருக்கும். அந்த நேரத்துல மட்டும் கிரிட்ல இருந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணுங்கன்னு நீங்க செட் பண்ணலாம்.
ஓகே, இது ஆப்போட வேலை. நீங்க சொன்ன அந்த கிளவுட் AI என்ன பண்ணும்? அதை கேட்டதும் சிலருக்கு பிரைவசி பத்தின கவலைகள் வரலாம்.
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த சிஸ்டம் உங்க தனிப்பட்ட தகவல்களை எடுக்காது. அது உங்க வீட்டின் மின்சார பயன்பாட்டு முறைகளை மட்டும்தான் கவனிக்கும். அதாவது நீங்க என்ன நேரத்துல ஏசிய அதிகமா போடுறீங்க, எப்ப வாட்டர் பம்ப் போடுது.
வார இறுதியில ஏன் பயன்பாடு எப்படி இருக்குன்னு கத்துக்கும்.
ஆமா, காலப்போக்குல கத்துக்கும். இத வச்சு பேட்டரியோட சார்ஜிங் மற்றும் டிஸ்சார்ஜிங்க அதுவே புத்திசாலித்தனமா மேம்படுத்தும்.
அது எப்படி?
உதாரணமா, காலையில 10 மணிக்கு உங்களுக்கு அதிக பவர் தேவைப்படும்னு அதுக்கு தெரிஞ்சா அதுக்கேத்த மாதிரி பேட்டரிய தயார் நிலையில வச்சிருக்கும். இது மூலியமா மின்சாரத்தை ரொம்ப திறமையா பயன்படுத்த முடியும்.
ஓகே, இது மட்டும் தானா?
அது மட்டும் இல்லாம இந்த சாதனத்துல ஏதாவது ஒரு சின்ன பழுது ஏற்பட வாய்ப்பு இருந்தா கூட அதை முன்கூட்டியே கணிச்சு உங்க ஆப்புக்கு ஒரு எச்சரிக்கை அனுப்பிடும்.
அப்போ சர்வீஸ் சென்டருக்கு நான் ஃபோன் பண்றதுக்கு முன்னாடியே
அவங்களே உங்களை கூப்பிட்டு சரி பண்ண வருவாங்க. ஒரு ப்ரோஆக்டிவ் சிஸ்டம் மாதிரி.
அருமை. புது டெக்னாலஜி வந்தா இந்த சாதனம் பழசாயிடுமா?
ஆகாது. ஏன்னா இதுல வர புது சாஃப்ட்வேர் அப்டேட்கள் எல்லாமே காத்துலயே, அதாவது ஓவர் the air OTA மூலமா தானா டவுன்லோட் ஆயிடும், உங்க போனுக்கு வர அப்டேட் மாதிரி. அதனால உங்க சாதனம் எப்போதுமே லேட்டஸ்ட் தொழில்நுட்பத்தோட இருக்கும்.
அருமை. இப்போ கடைசியான ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வருவோம். இந்தியா. நம்ம நாட்டுல இடத்துக்கிடம் தட்பவெப்ப நிலை மாறும். டெல்லியோட கடும் குளிர், ராஜஸ்தானோட கொளுத்துற வெயில், சென்னையோட ஈரப்பதம்.
ஆமா.
இந்த எல்லா சூழ்நிலையும் இந்த சாதனம் தாக்கு பிடிக்குமா?
இது இந்தியாவை கருத்தில் கொண்டுதான் பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுல நானோ பிசிஎம் தெர்மல் மேனேஜ்மெண்ட்னு ஒரு தொழில்நுட்பம் இருக்கு.
அது என்ன தொழில்நுட்பம்?
இத எளிமையா சொல்லணும்னா இது இந்த சாதனத்துக்கான ஒரு குட்டி ஏசி மாதிரி. வெளியில அதிக வெயில் அடிச்சாலும் சரி, இல்ல கடுமையான குளிர் இருந்தாலும் சரி, இது உள்ளே இருக்கிற பேட்டரி மற்றும் பாகங்களோட வெப்பநிலைய சீரா வச்சுக்கும்.
ஒரு ஃபிளாஸ்க் மாதிரி.
சரியா சொன்னீங்க. ஒரு நல்ல ஃபிளாஸ்க் மாதிரி இது பேட்டரியோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கும்.
எண்கள்ல சொல்லணும்னா எந்த வெப்பநிலை வரைக்கும் இது வேலை செய்யும்?
இது -10 டிகிரி செல்சியஸ் குளிரிலிருந்து 60 டிகிரி செல்சியஸ் வெயில் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம முழுமையா செயல்படும்னு சோதனை செய்யப்பட்டிருக்கு.
அப்போ நான் காஷ்மீர்ல இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில இருந்தாலும் சரி,
இது நம்பகத்தன்மையோட வேலை செய்யும். இதுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணம் கூட இருக்கு.
சொல்லுங்களேன், கேட்க சுவாரஸ்யமா இருக்கும்.
ஊட்டில ஒரு மலைப்பகுதியில இருக்கிற எங்களோட வாடிக்கையாளர் ஒருத்தர் சமீபத்துல ஒரு பெரிய புயல் வந்தப்போ அவங்க பகுதியில 2 நாளைக்கு கரண்டே இல்ல.
ஓ.
ஆனா அவரோட வீட்ல மட்டும் முழுசா பவர் இருந்திருக்கு. வைஃபை, கீசர், லைட், ஃபேன் எல்லாம் ஓடி இருக்கு. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் அவர் வீட்டுக்கு வந்துதான் ஃபோன் சார்ஜ் பண்ணிட்டு போனாங்கன்னு சொன்னார்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஒரு வீடு அந்த பகுதிக்கே ஒரு மினி பவர் ஸ்டேஷனா இருந்திருக்கு.
ஆமா, அந்த மாதிரியான ஒரு நம்பகத்தன்மையை தான் இது கொடுக்குது.
சரி, கடைசியா ஒரு கேள்வி. இன்னைக்கு என் தேவைக்கு ஒரு 5 kVA unit வாங்குறேன். 5 வருஷம் கழிச்சு என் வீட்டுக்கு இன்னும் 2 ஏசி வாங்குறேன். அப்போ என் மின்சார தேவை அதிகமாகுமே. இந்த யூனிட்டை தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கணுமா?
தேவையே இல்ல. இது ஒரு மாடுலர் சிஸ்டம். உங்க தேவை அதிகமாகும்போது இதே மாதிரி இன்னொரு யூனிட்டை வாங்கி இதோட இணைச்சு உங்க திறனை அதிகரிச்சுக்கலாம். இது ஒரு முறை செய்யற முதலீடு உங்க எதிர்கால தேவைகளுக்கும் பொருந்தும்.
ரொம்ப தெளிவா எல்லாத்தையும் விளக்கிட்டீங்க. அப்போ இந்த உரையாடலை சுருக்கமா பார்த்தோம்னா, PuREPowerHomeங்கிறது வெறும் இன்வெர்டர் பேட்டரிக்கு மாற்று கிடையாது. இது ஒரு முழுமையான அறிவார்ந்த பவர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்.
ஆமா.
அனிதா மாதிரி ஒருத்தருக்கு இது உங்க வேலையில வர தடைகளை நீக்குது. வயரிங் குழப்பம், இட அடைப்பு, பராமரிப்பு தலைவலின்னு எல்லாத்தையும் ஒரே ஒரு நேர்த்தியான சாதனம் தீர்க்குது.
ஏசி, லிஃப்ட் மாதிரி அதிக பழுவ தாங்குது. சோலாரோட இணைந்து கரண்ட் பில்ல குறைக்குது.
ஏஐ மூலமா புத்திசாலித்தனமா செயல்படுது. இந்தியாவோட எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தது.
கரெக்ட். ஆமாம், இதுதான் #PowerOfOneஓட உண்மையான சக்தி. எளிமை, நம்பகத்தன்மை, நவீன நுண்ணறிவு, இது மூணும் ஒன்னா சேர்ந்து ஒவ்வொரு வீட்டையும் எதிர்காலத்துக்கு தயாராக்குது.
இந்த உரையாடல் நம்ம நேயர்களுக்கு அவங்களோட வீட்டு மின்சார தேவைகளை பத்தி ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இறுதியா உங்க எல்லோருக்கும் ஒரு சிந்தனைக்கான கேள்வி. ஒரு தனிப்பட்ட வீட்டின் மின்சாரத்தை நம்மால இவ்வளவு சிறப்பா நிர்வகிக்க முடியும்னா, ஒரு ஏரியால இருக்கிற 100 வீடுகள் இது மாதிரி ஸ்மார்ட் சிஸ்டம்களை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்?
நல்ல கேள்வி.
அந்த முழு பகுதியோட மின்சார விநியோகத்தையே மாற்றி அமைக்க முடியுமா? வீடுகளுக்குள்ளேயே மின்சாரத்தை பகிர்ந்துக்கிற ஒரு மினி கிரிட் உருவாக வாய்ப்பு இருக்கா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.